மிதுனத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா ரொம்ப முக்கியமாக you are an air sign அப்படின்னு சொல்லலாம். அதாவது காற்று எப்படி ஒரு மனதுக்குள்ள காற்று உடம்புல பட்டோன்னு எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருப்போமோ அந்த மாதிரி Mithunam போகிற இடம் எல்லாமே சந்தோஷம் தான். இருக்கிறதுலையே வேலைகளில் பெரிய அளவுக்கு வெற்றி யாருக்குன்னு கேட்டால் மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் தான் இருக்கிறதுலையே வேலைகளில் பிரம்மாண்டமான வெற்றி. குரு போய் உட்காந்துருக்கிற இடம் ஹெல்த்தை மட்டும்தான் பாதிக்கும். படிப்பு நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும், உங்ககிட்ட பேசணும்னு தெரியும், உங்க உங்களை முகத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கும், அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதெல்லாம் மற்றவனுக்கு கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும். ஃபைப்ராய்டு இருக்குங்கிறான், கட்டி இருக்குங்கிறான், செதை வளர்ந்துருக்குங்கிறான், பிசிஓடிங்கிறான். ஒரு தடவை கூட எனக்கு வந்து பணம் வேஸ்ட்டு தான் ஆகுது சார், குழந்தைய பிறக்கலன்னு சொல்கிறேன். யாராக இருந்தாலும் அடுத்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள். குருன்னா குழந்தைக்கான காரகன், குரு குரு அப்படிங்கிறது சுபத்துவத்துக்கான காரகம், குரு அப்படிங்கிறது தாம்பத்திய உறவுக்கு மேம்படுத்தக்கூடிய காரகன், குரு என்பது ஐக்கிய மத்தியத்தை கொடுக்கும். மூணாம் இடத்துல ராகுவோ, மூணாம் இடத்துல கேதுவோ, ஒன்பதாம் இடத்துல ராகுவோ, ஒன்பதாம் இடத்துல கேதுவோ இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு வெற்றி வேற எப்பவுமே ஏற்படாது. மிதுனத்துக்கு அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட் இப்போ வந்து கரெக்டாக அந்த கிளாக் செட் ஆயிருக்குன்னு சொல்லுவோம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மிதுனத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஏன்னா ரொம்ப முக்கியமாக you are an air sign அப்படின்னு சொல்லலாம். அதாவது காற்று எப்படி ஒரு மனதுக்குள்ள காற்று உடம்புல பட்டோன்னு எந்த அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருப்போமோ அந்த மாதிரி Mithunam போகிற இடம் எல்லாமே சந்தோஷம்தான். Mithunam இருக்கிற இடமே சந்தோஷம்தான். Mithunam அந்த இடத்துலேருந்து இல்லைன்னா சந்தோஷத்தை அப்படியே குறைஞ்ச மாதிரி மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் வீட்டில் பாருங்கள், ஒரு சில பேர் வந்துட்டு ஒரு நாலு நாள் இருந்துட்டு போன மாதிரி போன உடனே அந்த வீடே விரோச்சன் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ரீசன் என்னன்னா மிதுனத்து ராசி நபர்கள் உடைய அதிர்ஷ்டம் அந்த மாதிரி, அவங்களுக்கு டேலண்ட் அந்த அளவுக்கு இருக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக முக்கியமான மாற்றங்கள் எதில் கொடுக்கும்னா வேலைகளில் பத்து மடங்கு உயர்வை கொடுக்கும். ஏன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய குரு வீட்டில் போய் சனி உட்கார்ந்துருக்காரு. சனிங்கிறது கர்மாவிற்கான காரகன். கர்மானா என்ன அர்த்தம்? வேலைக்கான காரகன்னு சொல்லுவோம். அந்த வேலைக்கான காரகன் சனி. பத்தாம் இடம்னா தொழில்ஸ்தானம். அவன் போய் அவன் வீட்டிலே உட்காரும் பொழுது காரகோ பாவ விருத்தி. இருக்கிறதுலயே வேலைகள்ல பெரிய அளவுக்கு வெற்றி யாருக்குன்னு கேட்டா மிதுனத்துக்கும் துலாத்துக்கும் தான் இருக்கிறதுலயே வேலைகள்ல பிரம்மாண்டமான வெற்றி. பத்தாம் இடம்னா என்னன்னா ரெண்டு அர்த்தங்களை கொடுக்கும். ஒன்று சுய தொழிலையும் காட்டும், இன்னொன்று அடிமை தொழிலையும் காட்டும்.
சேலரிட் எம்ப்ளாயி அப்படிங்கக்கூடிய கிளாஸையும் அதான் காட்டும். ஸோ அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ வேலைகளில் நிரந்தரமான ஒற்றி அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் இப்போ மாறிட்டீங்கன்னா வேலை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு அந்த வேலைகளில் சிறந்து வழங்கலாம். லைஃப் அப்படியே சேஞ்ச் பண்ணுறது நீங்கள் பார்க்கலாம். படிப்படியான முன்னேற்றத்தை பார்க்கலாம். தொடர்ந்து வேலை இருக்கும். இப்போல்லாம் டெம்பரவரி சார், எனக்கு வந்து ப்ராஜெக்ட் இருக்கும் பொழுது மட்டும்தான் என்னை கூப்பிடுவாங்க, எட்டு மாதத்துக்கு தான் கான்ட்ராக்டு, அதுக்கப்புறம் எனக்கு திடீர்னு பார்த்தா ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் இருக்காது, நான் மறுபடியும் வேறு வேலைக்கு ஜம்ப் அடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு நான் கேள்விப்பட்டிருப்பேங்க. மெயினாக அந்த சாஃப்ட்வேர் எம்ப்ளாயிஸ்க்குலாம் இந்த மாதிரி பிரச்சனை. அவளுக்கெல்லாம் இப்போ பர்மனண்ட் உத்தியோகங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும் வேலைகளில் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது குரு உங்கள் ராசி லக்னத்துக்கு வரப்போறார். என்ன பார்க்கணும்? வர்டிகோ ப்ராப்ளம் பார்த்துக்கணும். மெயின் விஷயம் இந்த கழுத்து பகுதிகள் பின்னாடி இருக்கக்கூடிய வர்டிகோ, சின்ன நரம்புகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட உபாதைகள், அதே மாதிரி கேஸ் ட்ரபிள், அஜீரண கோளாறு, ப்ளஸ் கொலஸ்ட்ரால், ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக ஹார்ட், இதெல்லாம் மட்டும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு பார்த்துக்கணும். குரு போய் உட்காந்துருக்கிற இடம் ஹெல்த்தை மட்டும்தான் பாதிக்கும். படிப்பு நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். உங்ககிட்ட பேசணும்னு தெரியும். உங்கள் உங்களை முகத்தை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கும், அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதெல்லாம் மற்றவனுக்கு கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும். உங்களுக்கு தெய்வீக எண்ணங்கள் மாறிந்துடும். நீங்கள் ஒரு வேளை நாத்திகவாதியாக இருந்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட்டாக தெய்வம் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு டெய்லி வந்து குங்குமம் போட்டு வச்சுக்கிறது, சந்தனம் வச்சுக்கிறது, உங்களை பயங்கர தெய்வ நம்பிக்கை வந்துடும். இதெல்லாம் பெரிய ஒரு ஏற்றம். சரி, இந்த குரு போய் உட்கார இடம் மட்டும்தான் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஸோ குரு பார்வை இடம் அப்படிங்கிறது கோடி நன்மைகளை கொடுக்கும். கோடி நன்மைகள்னு அர்த்தமிட்டு சொல்ல முடியாது. அஞ்சாம் இடத்துக்கு குரு பார்வைன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும். பல வருஷமா நான் யூ ஐயுஐ பார்க்குறேன், ஐவிஎஃப் பார்க்குறேன், ஒன்றுக்கும் ரெண்டு மூணு தடவை வேற இடத்துல பார்க்குறோம். ஃபைப்ராய்டு இருக்குங்கிறான், கட்டி இருக்குங்கிறான், செதை வளர்ந்துருக்குங்கிறான், பிசிஓடிங்கிறான். ஒரு தடவை கூட எனக்கு வந்து பணம் வேஸ்ட்டு தான் ஆகுது சார், குழந்தைய பிறக்கலன்னு சொல்கிறேன். யாராக இருந்தாலும் அடுத்த ஒரு வருஷத்துல கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள். குருன்னா குழந்தைக்கான காரகன், குரு குரு அப்படிங்கிறது சுபத்துவத்துக்கான காரகம், குரு அப்படிங்கிறது தாம்பத்திய உறவுக்கு மேம்படுத்தக்கூடிய காரகன், குரு என்பது ஐக்கிய மத்தியத்தை கொடுக்கும். மீனிங் என்னன்னா இண்டிவிஜுவாலிட்டி, ரெண்டு பேரும் சேரக்கூடிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கம்பேட்டபிலிட்டின்னு சொல்றதே ஐக்கியமத்தியம் அப்படின்னு சொல்லுவோம். அது கொடுக்கும், அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்தது குரு பார்வை எங்கே ஒழுகுது? உங்க ஏழாம் இடத்துல ஒழுகுது. ஏழாம் இடம்னா மனைவி ஸ்தானம், பார்ட்னருக்கான ஸ்தானம், உத்தியோகத்துல கூட இருக்கக்கூடிய நட்பு வட்டாரங்களுக்கான ஸ்தானம். கேட்ட உடனே ஃபோன் போட்டு எனக்கு இது வேணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டால் உடனே நடக்கும். ஒருத்தர் கூட இது உங்களுக்கு நடக்காது, முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அது குரு கொடுக்கக்கூடிய பெரிய மாற்றம். இதெல்லாம் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது ஆக்சுவலா. அடுத்தது எங்க ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு காட்டுது. ரெண்டாம் கல்யாணம் நடக்கணும் சார், ஃபர்ஸ்ட் லைஃப் வந்து சுத்தமா சரியில்லை, நம்பிக்கை துரோகத்தினால் நான் கஷ்டப்படுறேன், நான் அழுகாத நாளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அத்தனை பேருக்கும் இரண்டாம் திருமணம் நடக்கும், மறுமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு இரண்டாம் குழந்தை பிறக்கும். வீட்டில் வம்ச பாரம்பரியமான சொத்துக்கள்ல பிரச்சனை உட்கார்ந்ததுன்னா அது முடிஞ்சிடும். வம்சாதி வழியாக இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் உங்க நீங்க எடுத்து பண்ற மாதிரி வரும். வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்துக்கு ஒன்று லைட்டாக பிரச்சனை கொடுக்கலாம். ஏன்னா ராகுவும் அந்த இடத்துல உட்காந்துருக்கனால யா எந்த அப்பா எந்த அம்மா அவங்க கிட்ட பேசாம துவேஷத்தினால தள்ளி போயிருந்தாங்களோ அவங்க அத்தனை பேர் இப்போ நீங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இன்னொன்று, ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானத்துக்கு போய் ராகு உட்கார்ந்துருக்க போறாரு. ராகு அல்லது கேது எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் நீங்க பாருங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள், நாடாளக்கூடிய, அரசாளக்கூடிய, மாகாணத்தை ஆளக்கூடிய, ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக யூஎஸ்ல ட்ரம்ப் ஜெயிச்சிருக்காரு. கமலா ஹாரிஸோடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, ட்ரம்ப் ஜாதகமா இருந்தாலும் சரி, நரேந்திர மோடி அவர்களுடைய ஜாதகமா இருந்தாலும் சரி, எந்த தலைவருடைய ஜாதகத்துல ஜெயிக்கக்கூடிய ஜாதகங்கள்ல ரொம்ப முக்கியமான சூக்ஷமமே பார்த்தீங்கன்னா பஞ்ச மகாபுருஷ யோகம்னு சொல்லுவோம். அந்த பஞ்ச மகாபுருஷ யோகம் எப்போ எந்த டைம்ல அது தா அதாவது டிரான்சிட்ல நடந்தாலும் அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த ஒரு யோகத்துல ரொம்ப முக்கியமானதே மூணாம் இடத்துல ராகுவோ, மூணாம் இடத்துல கேதுவோ, ஒன்பதாம் இடத்துல ராகுவோ, ஒன்பதாம் இடத்துல கேதுவோ இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு வெற்றி வேற எப்பவுமே ஏற்படாது. மிதுனத்துக்கு அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட் இப்போ வந்து கரெக்டாக அந்த கிளாக் செட் ஆயிருக்குன்னு சொல்லுவோம். என்ன நடக்கும்? வெளியூர் போகணும்னா போகலாம், வெளிநாடு போகணும்னா போகலாம். பாதி பேர் ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு உட்காரும்போது தான் சிங்கப்பூர் போவீங்க, பாதி பேர் மலேசியா போவீங்க, பாதி பேர் இந்த அரபு நாடுகளுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம். வீட்டில் முன்னோர்கள் இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்து பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். மூத்தவங்களுக்கும் உங்களுக்கும் பல வருஷமா பகை, அவனை பார்த்தோன்னே அருவாள் எடுத்து நான் வெட்டணும்னு தோணும் சார் அப்படிங்கிற நிலைமைகள் எல்லாம் ஒன்று கூடிடுறது. ஒரு கல்யாணத்துல ஒன்று கூடுவீங்க, ஒரு திருமண நிகழ்ச்சியில ஒன்று கூடுறது, ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்காக குடும்ப பாரம்பரியமா இருக்கக்கூடிய ஒரு கோவில் அதை எடுத்து நடத்தணுங்கிறதுக்காக நீங்க எல்லாம் ஒன்று கூடுறது. அப்போ உங்களுக்கு சந்தோஷத்தை இருக்கும், அந்த நட்பு மேம்படும். உறவுகள் இல்லாம வாழ்றது எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னொன்று, குரு ராகு மேல, ராகுவுடைய பிளேஸ்மெண்ட் மேல குரு பார்வை விழுகும் பொழுது, நான் சொல்றது உங்களுக்கு வந்து புரியுதோ இல்லையோ எனக்கு தெரியல, நான் சொல்றது வந்து எனக்கு கை கால்லாம் வந்து ஒரு மாதிரி பண்ணுது. என்ன ரீசன்னா, Kumbham அப்படிங்கிறது கும்பகோணம். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ராகுனா பழைய ரிஷி முனிகள், சன்னியாசிகள், ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய மகான்கள். அந்த மாதிரி ஒன்று அடுத்த இரண்டரை வருஷ காலத்துல பெரிய கும்பாபிஷேகம் நாடு முழுவதும் போற்றக்கூடிய ஒரு விஷயம் நடக்கப்படுது. அது நீங்க நடக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும். குரு பார்வை படுறதுனால எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டி இருந்தாலும் சரி, அந்த இடம் அப்படிங்கிறது மாறும். அது என்ன அப்படின்னா வியாசராஜ மடம்னு சொல்லுவோம். அந்த மடத்தில் இருக்கக்கூடிய மடாதிபதியோடைய, அதாவது மகான்கள் இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் அது கும்பகோணத்தில் இருக்கப்படுது. அடுத்த ரெண்டரை வருஷத்துல அது பெரிய கும்பாபிஷேகம் நடக்கப்படுது. அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜீவசமாதி இழந்திருக்கக்கூடிய இடம் அது. அந்த கும்பகோணத்துல அந்த நதி பக்கத்துலேயே இருக்கும்.
அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள அது நடக்குங்கிறது பெரிய விஷயம், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறது. அது குரு பார்வை இருக்கனால அது ரொம்ப பெருசா பேசப்படும். அவ்வளோ பேசி நம்ம கேட்டுக்கவே மாட்டோம். அதனால அந்த இடத்துக்கு யாரெல்லாம் போக முடியுதோ தயவுசெய்து போங்க, உங்க லைஃப்பை மாத்தி கொடுக்கும். மிதுனத்துல பிறந்த யாரா இருந்தாலும் அதை நீங்க தான் எடுத்து பண்ணணுங்கிறது உங்களுடைய தலைக்கு எழுதியிருக்கலாம், நீங்க தான் எடுத்து போயிட்டு வரணும்னு எழுதியிருக்கலாம். அந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் பெரிய வெற்றியை கொடுக்கும். அடுத்தது கேது போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கப்படுது. மற்றவங்க மனசுல என்ன இருக்குன்னு ஒருத்தனை கணிக்கணும்னா கேது யாருக்கு மூணாம் இடத்துல போய் உட்காந்துருக்கோ அவ மனசுக்குள்ள நீங்க பூந்து உள்ள என்ன இருக்குன்னு நோண்டி தெரிஞ்சுட்டு வர்ற மாதிரி, that's call சைக்காலஜிஸ்ட்னு சொல்லுவோம். அதே மாதிரி யாரெல்லாம் அந்த பாடகர்கள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் அந்த சினிமா துறைகள் இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த கேது போய் மூணாம் இடத்துல உட்காரும்படி தான் வந்து பிரச்சனை என்னன்னு புரியும். சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் கியூர் ஆகும். நிறைய பேர் ஃபோன் எடுத்து ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா மூணாம் இடம்ங்கிறது ஃபோன் எடுத்து நீங்கள் பேசுனீங்கன்னா அவன் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் உங்ககிட்ட கொட்டிடுவான். இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ பேசிக்கலி மிதுனத்துக்கு டைம் வந்து ஏ கிளாஸாக இருக்குது. எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா வேலைகளில் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கணும். பக்கத்தில் பத்து பேர் பார்த்து வயிறுலாம் எரியும். உங்களுடைய வளர்ச்சியை நீங்கள் சாதனையெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வயிறுலாம் எரியும். அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், சிம்பிள் சொல்யூஷன் டெய்லியும் போய் வீட்டில் பண்ணுங்க. லைட்டாக வெது வெதுன்னு இருக்கக்கூடிய வெந்நீர், கொஞ்சம் கல் உப்பு, அதில் வந்து காலை போட்டு முக்கிருங்க, அவ்வளோதான். முட்டிங்கால் வரைக்கும் நீங்கள் முக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் சக்திகள் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த மாதிரி கும்பகோணம் மாதிரி இருக்கக்கூடிய ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போய் வழிபாடு செய்து வருவது, நம்மளால ஆன தான தர்மங்கள் பெற்றது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், அசாத்திய மாற்றத்தை கொடுக்கும். தைரியமாக இருக்கலாம்.